அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனியில் அவதிப்பட்டு கொண்டிருந்தீர்கள். இப்ப சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறாரு. கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ரிலீஃப் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரல இருக்கு. அர்த்தாசிரம சனியினால அசிங்கங்களையும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் பெற்றுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு வாங்க முயற்சி செய்யறவங்க, அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய முயற்சி செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அதே போல நிலம் வாங்கி வீடு கட்டணும்னு முயற்சி செய்யறவங்களா இருந்தாலும் பூமிக்காரங்கனுடைய நல்ல நிலைமையில இருக்கிறதுனால கண்டிப்பா கேட்டா கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால புதிய வண்டி, வாகனம், வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டா? பாக்கியம் உண்டு. அடுத்தது நம்ம ரெண்டாவது பார்ப்போம் அப்படின்னாக்க, நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பார்த்துக்கிட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏழாம் பாவாதிபதியான சுக்கிரன் ப பத்துல இருக்கிறதுனால திருமண தடையும் தாமதமும் விலகி திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சோ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.